சக்தி கௌரி மகமாயி ஆயி என் சத்துருவை குத்தி ரணக்குடரை புடுங்கி குழாவி நின்றே இத்திசை எங்கும் நடுங்க கிரிகள் இடிபடவே நித்தம் நடித்து வருவாள் வாராகி என் நெஞ்சகத்தே. நெஞ்சகம் தனில் நிறைந்திருக்கின்றவன் நிர்குணத்தி நஞ்சனி கண்டத்தி நாராயணிதனை நம்புதற்கு வஞ்சனை பண்ணி மதியாத பேரை வாழ்நாளை உண்ண கொஞ்சி நடந்து வருவாள் வாராகி குல தெய்வமே. மது மாமிசம் தனைதிம்பால் இவள் என்று மாமறையோர் அதுவே உதாசீனம் செய்திடுவார். அந்த அற்பர்கள் தம் கதிர்வாய் அடைத்திட உள்ளம் கலங்கடிதடித்து விதிர்வாளால் வெட்டி எறிவாள் வாராகி என் மெய் தெய்வமே. ஐம் கிளீம் என தொண்டர் போற்ற அரிய பச்சை மெய்யும் கருணை வழிந்தோடுகின்ற விழியும் மலர் கையும் புறம்பும் கபாலமும் சூலமும் கண்ணெதிரே வையம் துதிக்க வருவாள் வாராகி மலர்கொடியே. தாளும் மனமும் தலைய குலைய தரியலர்கள் மாளும்படிக்கு வரம் தருவாய். உன்னை வாழ்த்தும் அன்பர் கோலும் பகையும் குறியார்கள் வெற்றி குறித்த சங்கும் வாளும் கடகமும் சூலமும் ஏந்தி வரும் துணையே. வருந்துணை என்று வாராகி என்ற அன்னையை வாழ்த்தி நிதம் பொருந்தும் தகமையை பூணாதவர் புலால் உடலை பருந்தும் கழுகும் வெம்பூதமும் வெய்ய பிசாசுகளும் விருந்துண்ணப்பட்டு கிடப்பர் கண்டீர் உடல் வேறுபட்டு.
ரெண்டு ஒன்றா வச்சு பத்திடுமா பத்திரமா ரெண்டு திரி ஒன்றா வச்சுக்கோ. பார்த்து.
வேறாக்கும் நெஞ்சும் வினையும் வெவ்வேறு வெகுண்டுடலம் கூறாக்கும் நெஞ்சத்தில் செந்நிறமான குருதி பொங்க சேராக்கும் குங்கும கொங்கையில் பூசும் திலகமிடும் மாறாக்கும் நேமி படையால் தலை வணங்காதவர்க்கு.